ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் 23ஆம் தேதிங்க, 2023ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் 6 குடையவனையும் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசி அதிபதி சுக்கிர பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். குரு பார்வையானது ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் ஆகிய 3 இடங்களின் மீதும் விழுகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சேவிங்ஸ்ல அதிகமான ஆர்வம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, செலவுகளை நீங்க வெளியவே எடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு பணத்தை ரொம்ப மிச்சம் பண்ணணும்னு நினைப்பீங்க. சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதுக்குன்னு கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளாகவே நீங்க அமைப்பெறுவீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களது கடன் தொல்லைகள், பெரும்பாலான தொல்லைகள் இன்னைக்கு நீங்கும். அந்த கடன் முழுவதையும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் முழுவதையும் செட்டில் பண்ணிட்டு நீங்க வந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. எனவே அது இன்றைய தினம் உங்களுக்கு நடக்கும். கடனே இல்லாத நல்ல சூழ்நிலைகள் உருவாவதற்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நிறைய புதிய முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு நல்ல சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக பெருகும். வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மன நிறைவு பெற முடியும் நண்பர்களே. என நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்களது வியாபாரம் மூலமாக பொருளாதாரம் உயரும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உடல்நல குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. ரொம்ப நாளா நீங்க இறைவன்கிட்ட வைத்திருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய நல்ல சாதகமான சூழ்நிலை இன்றைய தினம் அமைகிறது. எனவே அதன் மூலமாக நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். வெற்றிகள் உண்டு, நல்ல ஆதரவு கிடைக்கும். சகோதர சகோதரிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. எனவே உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்களின் போது உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான கவனம் உங்களது உடைமைகள் மீது தேவை. எனவே பயணங்கள் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். ஆனாலும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடிய நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. எனவே இந்த தினம் அதற்கான முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க இன்னைக்கு செய்யலாம். இந்த தினம் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் சிறப்பாக கை கொடுங்க. உங்க வீட்டில் வந்து விரைவிலேயே கெட்டி மேள சத்தம் கேட்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தேவையில்லாத விஷயங்களுக்காக ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கக்கூடாதுங்க. என்ன சொன்னாலும் உங்க காதலர் என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுக்கிட்டு வளைந்து கொடுக்கக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. அதனால பின்னாடி தான் உங்களுக்கு தான் பிரச்சனை வரலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாளாகவே இருக்குங்க. ஆனால் சின்ன சின்ன உடல் கோளாறுகள் உங்களுக்கு தோன்றதுனால அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை பாதிக்கப்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வருங்கால சந்ததியினருக்காக, உங்கள் குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது செய்ய திட்டமிடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால் செயல்படுத்த முடியும் அல்லது உங்களுக்கு சாத்தியம் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க உறுதியா இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு நீங்க சந்தோஷம் கிடைக்குங்க. இன்னைக்கு தன லாபம் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் இல்லாமல் சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. எனவே அதன் காரணமாக நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கூட கலந்துக்கலாம். உங்க நண்பர்கள் கூட போயிட்டு நீங்க விளையாடுறதுல கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு கூட செலுத்தலாம் நண்பர்களே. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு பொன்னான நாளுங்க. உங்களுக்கு தேவையான நல்ல சூழ்நிலையில் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்காக நீங்கள் அவர்களுக்கு பரிசு கொடுப்பது போல ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை செய்வீங்க. அது இன்னைக்கு ரெமார்க்கபிளான ஒரு நாளாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி தரும். உங்க எதிர்கால சந்ததியினர் உங்களை எப்போதுமே நினைவு கூறக்கூடிய வகையில் அது அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்குங்க. இன்னைக்கு தனிமையாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு போயிட்டு அப்படியே காலார நடக்கலாம். அதன் மூலமாக நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்களது ரிமார்க்கபிளான நினைவுகள் வந்து ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பாக தேவைப்படுங்கிறதுனால உங்களது நிகழ்வுகளை, முக்கியமான நிகழ்வுகளை இன்றைய தினம் படம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு போட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ரிமார்க்கபிளான சில விஷயங்களை நீங்க செய்யும்போது கண்டிப்பாக புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக அமையும் நண்பர்களே. ஃபியூச்சர்ல உங்களுக்கு அதன் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே மாறுங்க. நண்பர்கள் ஆதரவு பெருகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. மங்களகரமான செய்தி இன்னைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாளாக அமைகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு எல்லா விஷயங்களிலும் சிக்கனமாக செயல்படுவீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு யோகம் சில பேருக்கு இன்னைக்கு அமைந்திருக்கு. எனவே மகிழ்ச்சிகரமான ஒரு நாளுங்க. புதிய விஷயங்களை நிறைய ட்ரை பண்ணுங்க. முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள் இந்த தினம். உங்களுக்கு அதிகமான ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. மன நிறைவு கண்டிப்பாக பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் இன்னைக்கு ஃபிளெக்சிபிளாக இருக்காதீங்க. ஓவரா இன்னைக்கு நீங்க பெண்ட் ஆகக்கூடாது. கொஞ்சம் கெத்தாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. சூப்பரான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. டார்க் க்ரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது ரிஷபராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களில் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அதில் சுணக்கமே காட்ட தேவையில்லை. நீங்கள் கண்ணை மூடிட்டு புதிய முயற்சிகளை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கு. எனவே வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க. இயல்பாகவே சிக்கனத்தை கடைபிடிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் சாதகமாக கூடிய ஒரு நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு என்ன ஆதரவு உங்களுக்கு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். நண்பர்களாகட்டும், நெருங்கிய உறவினர்களாகட்டும், அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உங்களது அண்டை வீட்டாராகட்டும், உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. நல்ல ஆதரவு தரக்கூடிய ஒரு நாளுங்க. இறைவன் கூட உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்க்கக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஆதரவு பெருகும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க சைன் பண்ணலாம். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் உண்டு. ஒரு மன நிறைவு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. பயணங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. டிராவல் பண்ணும்போது உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எங்கே வந்து கிளம்புறதா இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து ஆஃபீஸ் கிளம்புனாலும் சரி, அல்லது ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கிளம்புனாலும் சரி, அல்லது வீட்டிலேருந்து எங்கேயாவது நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி பொது இடங்களுக்கு கிளம்புனாலும் சரி, ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கிட்டு எல்லாமே நீங்கள் வந்து கொண்டு வந்தது எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றத நீங்கள் இன்னும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு கவனமாக உங்கள் உடைமைகள் மீது நீங்கள் கண்காணிப்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய ஒப்பந்தங்கள் பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.